என்னிடம் அடிக்கடி கேட்கப்படும் சில கேள்விகள் உண்டு. சிஸ்டர், நீங்கள் ஒரு அருட்சகோதரியாக உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா? நீங்கள் எடுத்த முடிவை பற்றி நீங்கள் எப்போதாவது வருத்தப்பட்டுள்ளீர்களா? நீங்கள் விரும்பியதை செய்ய முடியாத போது எப்படி சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும்? இந்த கேள்விகள் சுதந்திரத்தை பற்றிய ஒரு தவறான புரிதலில் இருந்து வருவதாக நான் நினைக்கின்றேன். சுதந்திரம் என்றால் நாம் நமது மனதில் தோன்றுவதையெல்லாம் செய்வது என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது சுதந்திரம் அல்ல, அது உணர்ச்சி உந்துதல், இம்பல்ஸ். உண்மையான சுதந்திரம் என்பது நீங்கள் உங்கள் உணர்ச்சி உந்துதல்களுக்கும் அல்லது இம்பல்ஸிற்கும் உங்கள் கோபத்திற்கும் உங்கள் கவன சிதறல்களுக்கும் உங்கள் ஈகோவிற்கு அடிமையாகாமல் அவற்றை கையாளும் திறன். மேலும் கூறுவதென்றால் அது தற்காலிக இன்பத்தை விட அமைதியை தேர்ந்தெடுப்பது, சௌகரியத்தை விட செயல் நோக்கத்தை அல்லது குறிக்கோளை தேர்ந்தெடுப்பது, தன்னலத்தை விட அன்பை தேர்ந்தெடுப்பது. எனவே நாம் நம்மை இவ்வாறான அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்துக் கொள்வோம். நாம் விரும்பும் எல்லாவற்றையும் செய்வதன் மூலமல்ல, மாறாக நம் ஆசைகளுக்கு அடிமையாகாமல் இருப்பதன் மூலம் உண்மையான மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் அனுபவித்திடுவோம்.